புவி வாழ்த்த வாழ்க. விளக்கு ஏத்துறதுக்கு நெய் முதலான பல வகை எண்ணெய்களை பயன்படுத்தி விளக்கு ஏத்திருப்பீங்க. தண்ணீர் ஊற்றி விளக்கு ஏத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா அது எப்படி முடியும் அப்படின்னு தானே கேட்க தோணும். ஆனா குளத்து நீரால் விளக்கேற்றிய ஒரு நாயனாரை பற்றி தான் இன்றைய அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பதிவுல நாம சிந்திக்க போறோம். திரு ஏம பேரூர் திருவாரூருக்கு பக்கத்துல ஐந்து மைல் தொலைவில் இருக்கும் ஒரு அற்புதமான தலம். இங்கு அந்தணர்கள் மரபில் பிறந்து வேதங்கள் ஓதி யாகங்கள் செய்து சிவபூஜை செய்து வரும் ஒரு அந்தணர் தான் நமிநந்தியடிகள். இவருக்கு திருவாரூர் புற்றிடம் கொண்ட பெருமானிடம் அளவு கடந்த பக்தி. ஒரு நாள் விடாமல் அவரை தரிசனம் பண்ணிட்டு வந்துருவாரு. தினமும் காலையில எழுந்து அவரோட நித்திய அனுஷ்டானங்களை முடிச்சுட்டு ஐந்து மைல் நடந்தே திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய வன்மீகநாதரை வணங்கிட்டு அங்கேயே தங்கியிருந்து திருப்பணிகள் பலதும் செய்வாரு. மாலை இறைவனுக்கான அபிஷேக ஆராதனைகளை மகிழ்வோடு பார்த்துட்டு பிறகு வீட்டிற்கு வந்து குளிச்சுட்டு அவரோட நித்திய பூஜையை முடிச்சுட்டு அப்புறம்தான் உணவு சாப்பிடுவாரு. இது அவரோட தினசரி வேலையாக தொடர்ந்தது. ஒரு நாள் ஆலயத்துல எம்பெருமான தரிசனம் பண்ணிட்டு பிரகாரம் வலம் வரும்போது இரண்டாவது பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அறநெறியப்பர் எனப்படும் அகலேஸ்வரர் சன்னதி இருளடைந்து இருப்பதை பார்த்ததுமே விளக்கு ஏத்தலான்னு உள்ள போறாரு. அங்க விளக்குல திரி மட்டும் இருக்கு, எண்ணெய் இல்ல. அது அந்தி பொழுது அப்படின்றதால வெளியில நீண்ட தூரம் சென்று எண்ணெய் கொண்டு வர இயலாத காரணத்தினால கோவிலுக்கு அருகிலேயே இருக்கும் ஒரு வீட்டின் கதவை தட்டி இறைவனுக்கு விளக்கு ஏற்ற எண்ணெய் தருமாறு கேட்கிறாரு. அது சமணர்கள் வீடு. அவங்களுக்கு சிவன் பேர் சொன்னதுமே ரொம்ப கோபம் வந்துருச்சு. உடனே கிண்டலும் கேலியும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உங்க சிவனார் தன் கையிலேயே நெருப்பு ஏந்தியவர் தானே, அவருக்கு எதுக்கு விளக்கு? அப்படி ஏத்தணும்னா குளத்து தண்ணீரை கொண்டு போய் விளக்கு ஏத்து, அந்த விளக்கு எரியுதான்னு பாப்போம் அப்படின்னு கிண்டலா சிரிக்கிறாங்க. நமிநந்தி அடிகளுக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. இது யாருடைய இடம் அப்படின்னு தெரியாமலேயே இறைவனுக்காக யாசகம் கேட்டு இப்படி என் இறைவனை அவமதித்து கிண்டலும் கேலியும் செய்வதற்கு நானே காரணமாகி விட்டேனே அப்படின்னு ரொம்ப மனம் வருந்தி அழுது ஆலயத்துக்குள்ள வராரு. தன் பக்தன் படும் வேதனையை பொறுக்காத இறைவன் உடனே அசிரீரி எழுப்புறாரு. நமிநந்தி, வருந்தாதே, அவர்கள் கூறியது போல குளத்து நீரால் விளக்கேற்று அப்படின்னு சொல்றாரு. இறைவன் கட்டளையை கேட்டதுமே சிறிதும் தாமதிக்காமல் அங்கு இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு போய் பஞ்சாட்சரம் ஜபித்தபடியே கமலாலயம் குளத்து நீரை எடுத்து வந்து விளக்கில் ஊற்றி திரியை தூண்டி விளக்கு ஏத்துறாரு. என்ன ஆச்சரியம் தெரியுமா? எண்ணெயில் எரிவதை விட ரொம்ப பிரகாசமா அந்த விளக்கு எரிய தொடங்குச்சு. அடிகளாருக்கு சந்தோஷம் தாங்கல. உடனே ஆலயம் முழுவதுமே எல்லா விளக்குகளிலுமே அந்த தண்ணீரை ஊற்றி விளக்கு ஏத்தினாரு. அந்த கோவில் முழுவதுமே ரொம்ப பிரகாசமா தீப ஒளியில ஜொலிக்குது. தண்ணீரால் விளக்கு எறிவதை கண்ட மக்கள் எல்லாருமே அடிகளை ரொம்ப போற்றி கொண்டாடுறாங்க.
இதுதாங்க நமிநந்தி அடிகள் பக்தியின் தன்மை. இறைவன் மேல் அவருக்கு இருந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. அவர் வாக்கை சிறிதும் சந்தேகிக்காமல் தண்ணீரில் எப்படி விளக்கு எரியும் என சிந்திக்காமல் உடனே அதை செய்த அந்த சரணாகதி தன்மை நமக்கும் இருந்துச்சு அப்படின்னா நம்மாலையும் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். அடிகளின் பெருமையை கேள்விப்பட்ட சோழராஜா தியாகராஜ சுவாமி ஆலய திருப்பணிகளுக்கு தலைமை தாங்கி நடத்தும் பொறுப்பை அவர்கிட்டயே கொடுத்தாரு. அடிகளும் அந்த பொறுப்பை பக்தியோட ஏற்று எந்த குறையும் இல்லாம நடத்திட்டு வந்தாரு. ஒரு நாள் பங்குனி உத்தர திருவிழா. வீதி விடங்க பெருமானை திருவீதி உலாவிற்கு திருமணலூர் வரை கொண்டு போறாங்க. அடிகளும் இறைவன் கூடவே சென்று ஆலயம் திரும்புறாரு. அதன் பிறகு வீட்டிற்கு சென்ற அடிகள் வீட்டுக்கு உள்ளே செல்லாமல் வெளியிலேயே நின்றபடி தன் மனைவியை அழைத்து, எம்பெருமானுடன் மணலூர் வரை வீதி உலா சென்று வந்தேன். தெருவில் எல்லார் மேலேயும் பட நேர்ந்து விட்டது, தீட்டு ஏற்பட்டு விட்டது. அதனால் பிராயச்சித்தம் செய்துவிட்டு தான் உள்ளே நுழைந்து நித்திய பூஜை செய்ய வேண்டும். தண்ணீர் கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அவரோட மனைவி தண்ணீர் எடுக்க உள்ளே சென்றதும் அவர் அசதியில அப்படியே அமர்ந்த இடத்திலேயே படுத்து தூங்கிடுறாரு. இறைவன் சன்னிதானத்துல அடியார்களுக்கு இடையே எந்த பாகுபாடும் கிடையாது என்பதை நமிநந்தி அடிகள் எண்ணி பார்க்காததை அவருக்கு உணர்த்த நினைத்த எம்பெருமான் அடிகள் தூக்கத்துல தோன்றி, நமிநந்தி, ஆரூரில் பிறந்த அனைவருமே எனது கணங்கள் என்பதை மறந்து விட்டாயே, நாளை அதை காண்பாய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. திடுக்கிட்டு கண் விழித்த அடிகளுக்கு தன்னோட தவறு புரியுது. அதை எண்ணி எண்ணி வருந்துறாரு. பிராயச்சித்தம் செய்யணும்னு நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு புரிந்து மனம் கலங்குறாரு. உடனே எழுந்து உள்ளே சென்று நித்திய பூஜையை முடிச்சிட்டு உணவருந்திட்டு படுக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு தூக்கம் வரவே இல்லை. இறைவன் கிட்ட மனதார மன்னிப்பு கேட்டாலும் திருவாரூர் சென்று இறைவனை பார்த்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தூங்குறாரு. விடிந்ததுமே மனைவியை அழைச்சிட்டு திருவாரூர் போறாரு. அங்கு எல்லையை தொட்டதுமே காண்பவர்கள் அத்துணை பேருமே அவருக்கு அந்த சிவமாகவே காட்சி கொடுக்கறாங்க. எல்லா இடத்துலயுமே சிவமயமாகவே தெரியுது. அடிகளுக்கு அப்படியே மெய் சிலிர்க்குது. தன்னோட இரு கரங்களையும் சிரமேல் தாங்கி வணங்கி அப்படியே தெருவிலேயே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. இறைவனின் திருவருளை கண்டு பரவசமாகி போறாரு. என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என் இறைவா அப்படின்னு உள்ளம் முருக வேண்டாரு. அன்றே மனைவியோடு திருவாரூர்லயே குடியேறாரு. தன் காலம் முழுவதுமே சிவ தொண்டும் சிவ திருப்பணிகளும் செய்து இறுதியில தியாகேசரின் திருப்பாதத்தை அடைந்து இறைவன் அருளால நாயன்மார்கள் வரிசையிலையும் இடம் பிடிச்சாரு. இவரோட குரு பூஜை வைகாசி மாதம் பூசம் நட்சத்திரத்துல கொண்டாடப்படுது. வேறு ஒரு சமயத்தினர் பார்த்த பாகுபாட்டிற்கு பதில் கொடுத்த ஈசன் இறுதியில் நமிநந்தியடிகள் பாகுபாடு பார்க்கும் போதும் அவரோட தவற சுட்டிக்காட்டி, என் முன் அனைவருமே சமம், அனைத்துமாக இருப்பவன் நானே அப்படின்னு நமக்கு வலியுறுத்தும் அற்புதமான வரலாற்று பதிவு தான் இது. அடுத்த வாரம் மற்றும் ஒரு நாயனாரை பற்றி நாம சிந்திக்கும் வரை ஆனந்தம் ஆத்மானந்தம். நன்றி.